Welcome to all in all Anushya channel. Hi மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னம்மா ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வீடியோ வருது, வீடியோவே போட மாட்டேங்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் கேட்குறீங்க. ஸோ ஆடி மாதம் வேறு பிறந்துருச்சிங்களா, அதனால இன்னைக்கு வீடியோ போட்டுடலாம். அதுவும் ஆடி மொதல் வெள்ளி. கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ஃபன்னான வீடியோஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் டிவோஷனலான வீடியோ தான். எங்கள் வீட்டு பொண்ணு தான் லோட்டஸ் குட்டி, அவன் வீட்டில் பதி போட்டு அங்காளம்மனை அழைச்சி படையல் போடுறா. ஸோ நம்ம அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் உங்களை இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாங்க, welcome. வாங்க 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 வாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. இன்னைக்கு ஆடி மாதம் முதல் வெள்ளின்றதுனால எங்கள் அம்மாவுடைய வீட்டில் வந்து பூஜை வச்சிருக்காங்க. அம்மனுக்கு காளிக்கு கூழ் ஊற்றி எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போதான் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிட்றதான் வேலை. உள்ளே போங்க.
லோட்டஸ் குட்டி,
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஒரு மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் விசேஷம். ஆடி மாதம் முதல் வெள்ளின்ட்டு நம்ம அம்மனுக்கு வந்து கூழ் ஊத்துறோம். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
இந்த பதி போடுறதுனால ஒரு நன்மைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுமா?
பதி போடுறதுனாலயா வீட்டில் பிரச்சனை, அப்புறம் வீட்டில் சண்டை, அப்புறம் நிறைய விஷயத்துக்காக பண்ணுவாங்க. நல்ல விஷயத்துக்காக பதி போடுவாங்க. பதி போட்டால் நல்லதுன்னு நான் அப்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்தே பதி போட்டிருக்கேன் வீட்டில்.
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு பார்த்தா அப்படி ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டியே.
என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா
இந்த பதி போடுறதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்ட?
அதெல்லாம் பெரிய கதை, அதெல்லாம் எப்படிமா சொல்றது.
ஷார்ட்டாக அப்படியே சொல்ல.
இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா ஒரு கோயில் வச்சிருக்காரு. எங்கள் அப்பா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் இந்த தொழிலை. அது போல் எங்கள் சக திருநங்கைகள் யார் இருந்தாலுமே அவங்க வீட்டுக்குள்ள இருந்தாலும் நல்ல விசேஷம் இருந்தாலும் இது மாதிரி பதிலாம் போடுவோம். கோயில் விசேஷம் இருந்தாலும் போடுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து முத வெள்ளினால நான் வீட்டிலேயே பதி போட்டு கூழ் ஊற்றி அம்மனுக்கு நான் நைட்டு வந்து கும்பம் படையல் போட்டு சாமி கும்பிட்றது வழக்கம். இதனால என்ன வேணால் வருஷாந்தரம் எப்பவுமே நான் இப்படி திருநங்கையாக மாறினதுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு இது வந்து பத்தாவது வருஷம்.
இது எத்தனாவது வருஷம்? ஆ, பதி போட்டு ப அம்பலுக்கு சாரி பதி போட்டு கூழ் ஊத்துறது பத்தாவது வருஷம்.
ம் ம் இந்த பதி பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து போட்டுட்டு இருக்கேன்.
ம்.
இந்த பதி போடுறதா அந்த அங்காய் புண்ணியத்தில் என்னை சீர சிறப்பும் நல்லா தான் வச்சுருக்கா. எந்த ஒரு உடல் கஷ்டமோ பண கஷ்டமோ எதுவும் இது வரையும் தந்ததில்லை. நான் அங்காளியை நம்பினவங்க இது வரையும் யாரும் கைவிட்டதாக கிடையாது. என்னை சின்ன வயசுலேருந்து நானும் இதை கற்றுக்கிட்டு இந்த பத்து வருஷமா நான் போட்டுட்ருக்கேன். இந்த வருஷம் போன வருஷமும் நான் போட்டேன், இந்த வருஷமும் போட்டிருக்கேன். அந்த அங்காய் புண்ணியத்தால் என்னை நல்லதே நடத்து நல்லதே நடத்தி வச்சுட்டு இருக்கேன். நல்லதே நடக்கும் எல்லாருக்குமே. அது மாதிரி உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி கோயில் விசேஷம் பதி போடுறது இருந்தால் கான்டாக்ட் நம்பரை கீழே நான் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஊருங்களையும் வீட்டுங்களையும் சரி, நான் வீட்டுங்களையும் சரி, கோயில் விசேஷம் இருந்தாலும் சரி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து போட்டு கொடுக்குறேன். நாங்கள் கோயம்புத்தூர் தான் கான்டாக்ட் நம்பர் வந்து போட்டு வர்றோம். நோட் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்களா? ம்.
ஓ,
ஏய், இப்போ பூ கட்ட தெரியாத உனக்கு பொய்.
என் கைவண்ணத்துல அங்காளியை உருவாக்கி வச்சிருக்கேன், உட்கார வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்காளி நல்லா இருக்காளா? எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்மா தாயே.
பாருங்க சொந்தங்களே, நம்ம வீட்டு குட்டீஸ் லோட்டஸ் கைவண்ணத்தில் அப்படியே அங்காளியை உருவமாக உட்கார வச்சிருக்கிறா பாருங்க. அவளை பார்த்ததுமே மெய் சிலிர்க்குதுங்க. ஒன்றே ஒன்று மிஸ்ஸு, பம்ப சத்தம் மட்டும் கேட்டுச்சுன்னா அந்த அப்படி ஒரு வைபுங்க. சாமி ஆடாதவங்க கூட ஆடிடுவாங்க. அப்படியே அவளே எழுந்திரிச்சு உட்காந்து பம்ப சத்தம் ஓட்டுக்குது, அவளே ஆடிடுவா போல இருக்கு. அந்த மாதிரி தத்ரூபமாக உட்கார வச்சிருக்கா. இங்கே பாருங்க எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் என்னம்மா சாமி ஆடுறாளுங்க. சாமி பாட்டு போட்டதுக்கே ஆட்டம் வந்துருச்சு. இன்னும் பம்பு சத்தம்லாம் வச்சுருந்தோம்னா வீடே கோயில் ஆக்கியிருப்பாங்க. விடாமல் ஆடுறாளுங்கம்மா.
என்னம்மா?
தெரியவே தெரியாது.
காக்கா நிக்கிறீங்களா?
போதும் போதும் போதும், என் கையில ஒழுகு போகுது.
ஒழுங்குனா ஒழுங்கு புரியுமா? அப்படியே
ரவீனா, இந்த முட்டையை மட்டும் தூக்கி இந்த கிளாஸ்ல போட்டு வைங்க.
குழம்பு குழம்பு
குழம்பு குழம்பு குஞ்சுக்கு ஊத்துங்க. ஐயோ, குழந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். என் பிள்ளை லோட்டஸ் குட்டி பதி போட்டு கூழ் ஊத்தி இருக்கிறா.
குழம்பு
என் வாழ்க்கையிலேயே இப்படி
குழம்போட டேஸ்ட்.
வா சாமி, தயிர் சாதம் சாப்பிட்டா சாப்பிடுவேன்.
ஒரு கூழ் நான் குடிக்கிற அனுபவம் இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சு பார்க்கலாம்.
வா வா.
ஐயோ பொறையாது, இவருக்கு சாவடிக்கிறாங்க.
செம்ம.